புத்தபம்மா புத்தபம்மா நன்னு சொத்து கொண்டி. என்ன பங்கு எந்த பக்கம்?
கரண்ட் இல்ல மாமி, அதான் டீ கடைக்கு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு மச்சான்.
கேளு கேளு.
ஷார்ட் சர்க்கியூட்டுக்கும் பொறாமைக்கும் என்னடா ஒற்றுமை?
தெரியலேயே மாச்சான்.
ஒயர் எரியும்டா.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
ஹலமத்தே ஹபீபு ஹலமத்தே ஹபீபந்தாலே. பேபி, இந்த கேட்டை பார்த்தோன்னே ஒரு கேள்வி ஞாபகம் வருது, கேட்கவா?
கேளுடா.
ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்ச மாடு தியேட்டர் கேட்டுக்கிட்ட போய் கதவு கடிக்க ஆரம்பிச்சுது. ஏன்?
தெரியலே பேபி.
ஏன்னா அந்த கதவுல புல்னு எழுதிருக்கு.
டேய், நான் உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
மெய்யழகனுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க.
என்ன படம்? யாருடா ஹீரோ?
நீ கேட்டோன்னே தான் ஞாபகம் வருது. இன்னொரு கேள்வி.
கேளுடா.
அரவிந்த் சுவாமிக்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
தெரியல பேபி, நீ ஏன் சொல்லு.
Aravind did not see me.
இதுக்கு பேர் ஜோக்கா?
இங்கே வாப்பா வால்டர்.
சொல்லு மம்மி.
ரேஷன் கடைக்கு போயிட்டு வாப்பா.
சரிம்மா போறேன். நீயும் இங்கதான் இருக்கியா மச்சான்? நல்ல வேளை போர் அடிக்கணும்னு நினைச்சேன். சரி, ஒரு கேள்வி.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சரி கேளு.
ஒரு யானை ரேஷன் கடை பக்கம் ஓடுது. அது அங்கே போய் என்ன வாங்கும்?
சக்கர வாங்கும.
இல்ல.
தேரில நீயே சொல்லு மச்சா.
மூச்சு வாங்கும்டா.
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்கள் தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போதே 6 7 மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கள்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள ஒழுங்காக இருக்கணும். சும்மா இங்கே தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
சரி, இதெல்லாம் விட்டு மச்சான், இன்னொரு ஜோக் சொல்றேன் கேளு.
சொல்லு.
எலி எப்படா யானை ஆகும்?
தெரியலாடா.
எலி பேண்ட் போட்டா எலி பேண்ட்.
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு வர
இருடா, வரட்டும்டா. எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும், கொஞ்சம் இரு.
எப்படிடா இருக்க பல்லா?
ஆ நல்லா இருக்க மச்சான்.
கேம் ஆட வந்திருக்கியா? வா மச்சான் ஆடலாம்.
ஆடலாம் ஆடலாம், ஆனா ஒரு ஜோக் சொல்றேன் கேளு.
சரி சொல்லு.
ஆறும் ஆறும் சேர்ந்தா என்ன வரும்?
66ஆ?
இல்ல.
12ஆ?
இல்ல.
36ஆ?
இல்லடா, வெள்ளம் வரும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
சார் இங்க பாருங்க, நல்லா கும்பிடுங்க, தீபாராதனை காட்டுங்க.